சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. இனிமே வந்து ரக ரகமாக விலை கம்மியாக நிறைய வண்டி நல்லா மாடலாக தரப்போகிறோம் பாருங்க. ஏன்னா வண்டின்னா அந்த அளவுக்கு சூப்பராக சார் வண்டி. ஒரு ஐயர் வண்டி பாருங்கள். ஐயர் வண்டினா கண்ணில் ஒத்திலாம் சார். செம்ம வீடு எப்படி மங்களகரமாகுது அதே மாதிரி மங்களகரமான ஒரு வண்டி. ரெனால்டு டஸ்டர், அட்டகாசமாக டஸ்டர் பாருங்க. 2012 13 ரிஜிஸ்டரு. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 5-6 ரூபா 6 ரூபாலாம் போய் நிற்குது. கோயம்புத்தூர் சேலம் ஈரோடுலாம் பார்த்தீங்கன்னா 5,000 5.75 போய் நிற்குது. ஏன்னா 5,000 ரூபா தான் சொன்னார் சார். அவ்வளோ சார் போவா சாமி இது அப்படின்னு. லிமிட்டட் ஏசி. அதே பார்த்தீங்கன்னாக்கா AC, power steering, power window, central lock, ரெண்டு ஏர் பேக் செம்ம டமால் டமால் நச்சு ரெண்டு ஏர் பேக்கு செம்மையாக இருக்க வண்டியை விட்டுறாதீங்க. கஸ்டமர் சொல்ல 5-6 ரூபாய் கிடையாது, 5.25 கிடையாது, 5 ரூபாய் கிடையாது, 4.75 கிடையாது, 4,000 ரூபாய் கிடையாது. 4,25,000 சொல்கிறாங்க. 4 ஒட்டிக்கிறேன் சார், 4 ஒட்டி தரேன் சார். யாராருன்னா கொடுத்துட்டு சார் பார்க்கலாம், வேறு யாராலும் தர முடியாது சார். சவாலுன்னு வண்டி விற்கிறேன் சார், நான் உண்மையிலே சொல்கிறேன் சார். வேலை இனிமேல் வந்து பெரிய பெரிய வண்டியாக கம்மி கம்மியாக தரப்போகிறேன். யாருக்கோசம்? என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு மக்களுக்கோசம், என் அன்பு தெய்வனுக்கோசம் சார். நல்லா தரேன் சார். செம்ம வண்டி பாருங்க. இந்த எர்டிகா பாருங்க, சரியான வண்டி, செம்மையான வண்டி. AC, power steering, power window, central lock, diesel VDI வண்டி தான் செம்மையாக இருக்கும். ரெண்டுமே டீசல் வண்டி தான் செம்மையாக இருக்கும். இது 20 ஒரு மைலேஜ், இது 20 ஒரு மைலேஜ் சார். 1,22,000 company service record sir. அது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஓடிக்குது? இது 1.10 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு சார். செம்மையாக சார், நல்லா இருக்கும் வண்டி, விட்டுறாதீங்க. அது 2013 14 ரிஜிஸ்டரு, 12 13 ரிஜிஸ்டரு. இது 2014 15 ரிஜிஸ்டரு. இன்றைக்கி மார்க்கெட்டு கோயம்புத்தூர் சேலம் ஈரோடு எங்கே போய் கேட்டாலும் 6,000 ரூபா, 6.75, 7 ரூபா போயினுக்குது. கஸ்டமர் என்ன சொன்னார், சார்னா ஒரு 7 ரூபாய் சாமி, அவ்வளோ 7 ரூபாய்க்கு போகாது. 7 ரூபாய் கிடையாது, 6.75 கிடையாது, 6,000 ரூபாய் கிடையாது, 6.25 கிடையாது. வெறும் 6,10,000 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. 6.10 சொல்கிறேன் சார். பணத்தை கண்ணில் காட்டு சார், கம்மியாக தரேன் சார். ஏன் சொல்லிட்டலா? இன்னைக்கு நடந்த கூத்து பாரு, ஒரு மான்சா கூத்த நேற்று 1,20,000 இதே நான் போட்டேன் இந்த வீடியோவை. காலைல வந்து எடுத்து மாறாங்க 1,10,000 கேட்டா சார். பேசினா முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த மான்சா ஒரு சென்னை கஸ்டமர் மட்டும் மாட்டா செம்ம சவர மாரி பேசிட்டு போனா சார். சரணண்ணா நல்ல உண்மையிலே தக்கல. ஏன் சொல்லிட்டலா பணத்தை கண்ணில் காட்டுன்னு சொன்னாக்கா, நான் இப்போ ஒரு வண்டி வாங்க சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பணத்தை எண்ணி நேருக்கும் போது பார்த்தீங்கன்னா டக்கு என்ன பண்ணுவாங்க, கஸ்டமர் மனசு மாறி போச்சு சார். அதே மாதிரியே கஸ்டமர் நேராக வரும்போது மனசு மாறி போயிடறாங்க, மனசு மாறி குத்துறாங்க சார். நானே நினச்சி பார்க்காத ரேட்டு சார் உண்மையில அந்த வண்டி குத்துது. செம்ம ரேட்டு எடுத்து மாட்டாங்க சார். நம்மளே சொல்கிறேன், இந்த வண்டிக்கு லோனு பார்த்தீங்கன்னா 6 லட்சம் சால்ட்டாக வாங்கலாம். இந்த வண்டி பார்த்தா எப்படி பார்த்தாலும் 4 லட்சம் சால்ட்டாக வாங்கலாம். நான் ஒரு 3 ரோடு தாராளமாக வாங்கலாம். நீ வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ண. இது உள்ள இன்டர்வியூ காட்டுறேன் பாருங்கள். சரியான வண்டி, விட்டுறாதீங்க.
சார். செம்ம நம்பர் பாருங்கள். அதாவது 23446. செம்மையாக இருக்கும் வண்டி, தெளிவான பாடி சார். சாக்லேட் கடை சார். சும்மா அப்படியே சாக்லேட் அப்படியே சாப்பிட்லாம். தொண்டையில் சில்லுன்னு எவ்வளோ போகும். டேரி மில்க் சார், அட்டகாசமாக டேரி மில்க் விட்றாதீங்க. சூப்பராக பாருங்கள், அப்படி பாருங்கள், தெளிவான body. AC power steering power window central lock, சரியான வண்டி. 2 ஏர் பேக் இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 சால்டாக வரும் சார் வண்டி. தெல்ல தெளிவாக செம்ம குவாலிட்டியான வண்டி சார். அதாவது AC power steering power window central lock alloy வீலோடு வந்துடும் வண்டி. வண்டின்னா வண்டி இப்படி தான் இருக்கணும் வண்டி. சின்ன கவுல் பேனல் இல்லை. வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இன்ஜின்லாம் அவ்வளோ மணி மணி மாதிரி இருக்குது சார் இன்ஜின்லாம். இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே அந்த இது காட்டவே முடியாது. இதை பற்றி சொல்லவே கூடாது சார் யாருமே. இந்த புகை அடிக்குது ஆயில்ன்ற வார்த்தையே சொல்லக்கூடாது. நல்ல நல்ல வண்டியை தரணும்னு ஒரு ஆசை, நல்ல வண்டியை தரேன். டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், நல்லா 4 டயரும் புது டயரு சார். இது வந்து 85 GH BH நல்லாயிருக்கும். 110 நினச்சி போகிறீங்க, ஏன்னா டாப் எண்ட் மாடல் இது வண்டி. இது சூப்பராக ஏர் பேக்கோட வந்துடும் வண்டி. அலாய்வீலோட விட்டுறாதீங்க. வெறும் 4,20,000 சொல்கிறாங்க. 4 உடச்சு கூட நான் வாங்கி தரேன். வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துறேன். இந்த மாதிரி நல்ல வண்டியில் மிஸ் பண்ணுறாங்க சார் நீங்கள். இன்னைக்கு பாரு, மான்சாக்கு 10 பேர் முடிச்சு ஒன்று வந்தாங்க அந்த வண்டிக்கு. ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், கேட்டுங்க. அப்புறமேட்டு இதை பாருங்கள், இதோட இன்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், AC power steering power Ertiga வந்து என்றைக்குமே வந்து தங்கம் sir. AC power steering power window central lock seat கவரில் இன்ட்டில் அருமையாக இருக்கும். ஏசி சில்னஸ்லேருந்து பக்கா தெளிவான பாடி, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் வண்டியில் கிடையாது. செம்ம இன்ஜின் சார். 22 வரும் சார் மைலேஜ். இதுவும் 22 வரும், இதுவும் 22 வரும். நல்ல வண்டி, தரமாக இருக்க வண்டி, விட்டுறாதீங்க. நிறைய வண்டி இனிமேல் பெரிய பெரிய வண்டி விலையை கம்மியாக கொடுக்கலான்னு ஆசை சார். தர போகிறேன் சார் நான். எல்லாரும் தரேன். இனிமேல் நிறைய வண்டி வரும், தரேன். நிறைய பேர் ஆனால் மாடல் இருக்கிற வண்டியாக கொண்டா, மாடல் வண்டியாக சொல்லிக்கிறேன், தரேன். ஒரு ஸ்டிக்கு காட்டுருவா. இப்போ ஏபிஎஸ் பிரேக்கோடு இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், ஸ்டிக்கில் பாருங்கள், சின்ன ஒரு ட்ராப் புகை ஆயில் கூட கிடையாது. இந்த புகை ஆயில்ன்ற பேச்சுக்கே இருக்கக்கூடாது.
இது பார்த்தீங்கன்னாக்கா TN 20னா திருவள்ளூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. அது பார்த்தீங்கன்னா அதுவும் சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் தான். ரெண்டுமே ஒரே தான். என்ன ஒன்று 20 வருஷம் மைலேஜ், செம்மையான வண்டி, விட்றாதீங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2014-15 ரிஜிஸ்ட்ரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2012-13 ரிஜிஸ்ட்ரு. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4.25 தான் சொல்கிறாங்க. இந்த வண்டி 6,20,000 கேட்குறாங்க. கெட்டவங்க உடச்சி நான் கண்டிப்பாக வாங்கி தரேன். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் அண்ணனுங்க நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறாங்க, நேற்று சொல்லி இன்றைக்கும் சொல்கிறேன் நான். ஆனால் என்னால் வண்டி வாங்க முடியலன்னு இருந்தேன். இன்றைக்கி ஒருத்தர் வண்டி வாங்கி போனார். அவர் சொன்ன ஒரு சின்ன கருத்து சொல்கிறேன்ல கேட்டுங்க. இப்போது குழந்தை பிறந்த உடனே எழுந்து நடந்து போடல சார். பிறந்த குழந்தை எழுந்து உடனே நடந்து போட போகிறதில்ல, ஒன்றும் கிடையாது. ஏன் சொல்கிறேன்ல, கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னே ஒரு அண்ணன் வந்து என்கிட்ட இண்டிகா வாங்கி போனார். எவ்வளோக்கு? ஒரு 47 ரூபா 50 ரூபாய்க்கு எடுத்து போனார். ஆனால் அவர் தான் எனக்கு தெரியாது. அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? இந்த பக்கம் அறந்தாங்கியில் வந்தார். 47 ரூபா வண்டி ஏற்றினார், ஓட்டினார். ஓட்டிட்டு என்ன பண்ணார், இந்த 2 வருஷத்தில் என்கிட்ட 19 வண்டி எடுத்து போயிறாரு. எத்தனை வண்டியை வாங்கினாரு? 19 வண்டி வாங்கிப்பார். வாங்குறது அந்த வண்டி நல்ல ரேட்டு போய் விற்று போடுது. அந்த வண்டி 4 2 விற்றுரு. இன்றைக்கி சொந்தமாக 4,70,000 ரூபாய்க்கு ஒரு ஷிஃப்ட்டு கார் வச்சுக்கிறாரு. 45 ரூபாய்க்கு வாங்கி போன வண்டியாக 4,50,000 ஷிஃப்ட்டு கார் வச்சுக்கிறாரு பாருங்க.
எல்லாம் உழைப்பு தான்.
அவருடைய உழைப்பு திறமை தான் காரணம். ஆனால் நீ குத்த எனக்கு மன தைரியம் எனக்கு பாரு. நான் என்கிட்ட ரொம்ப ஏழ்மை மேஸ்திரியில் செஞ்சிரு பிடிக்க. அவர் ரொம்ப ஏழ்மையான குடும்பம். எனக்கு ஆசையே என்ன தெரியுமா, நான் ஷிஃப்ட்டு, அவர் ஒரு குறிக்கோள் வச்சிருந்தா பாரு, நான் ஷிஃப்ட்டு வாங்கணும், ஷிஃப்ட் வாங்கினது.
முட்டுக்கம்பெல்லாம் வாடகை விட்டுருவாங்க.
இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு வந்து பெரிய ஆள் ஆனார். முட்டுக்கம்பெல்லாம் வாடகை விட்டு வந்து மேஸ்திரி வேலை சேர்ந்து இன்றைக்கி பார்த்தோன்னா நல்ல ஒரு ஒரு இப்படி இப்படி பார்த்து நல்ல ஒரு ஷிஃப்ட்டு டிசைர் வாங்கிட்டார். எவ்வளோக்கு? 45 ரூபாய்க்கு வண்டி வாங்கிட்டு வந்து அந்த வண்டி அப்படியே 10 ரூபா லாபம் வச்சு 5 ரூபா லாபம் வச்சு அப்படியே விற்று வரேன். நம்மளால் முடியாது வராதுன்ற வார்த்தையே கூடாதுங்கண்ணா. பண்ணுண்ணா, இருக்கிற காசு கொடுத்து வண்டி வாங்கிட்டு போ, நல்லா ஒரு வருஷம் ஓட்டு, அடுத்த முறை பார்த்துக்க, இன்னொரு வண்டி விற்றுட்டு அங்கேயே விற்றுட்டு போ, இன்னொரு வண்டி எடுத்துன்னு போ. தப்பு கிடையாதுண்ணா. முயற்சி தான் இன்றைக்கி திருவினையாக்கம், முயற்சி திருவினையாக்கம். விட்றாதீங்க. அந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இதோட புதுசாக வீடியோ பார்க்குறோம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வீடியோ லைவாக வரும். இதோட இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. விட்றாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், சொந்தக்காரங்களை தயவுசெய்து நம்பாதீங்க, சொந்த பந்தத்தை நம்பாதீங்க. நல்லா வசதி ஆகி வந்துட்டுனாக்கா என்ன பண்ண தெரியுமா? நேராக வந்து சரவணா நீ தான் வசதி ஆகிட்டே, எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடு, எனக்கு இடம் வாங்கி கொடு அப்படின்னு கேட்பாங்க. இது உண்மைனா உண்மையாக நடந்த விஷயம். ஒருத்தருக்கு வீடு வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு. என்ன திரும்பி பண்ணுங்க? சொந்தக்காரன் நம்ம வீட்டுக்காரத்துக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் பாருங்கள். 2 முறை 3 முறை வரான். எப்போனா ஒரு உங்கள் வீட்டில் வந்து எனக்கு ஒரு 20,000 கொடுத்தா கண்ணை மூடி 20,000 கொடுத்துருங்க. அவன் திருப்பி தரமாட்டான். இது அவர் ரெண்டா அதோடு போய்டுவான், திருப்பி தரமாட்டான், திருப்பி வந்து நம்மளால வரவும் மாட்டான். ஒரு சூட்சுமங்க இது. 20,000 கேட்பான் அவன், அதோட 20,000 ஓஞ்சி போடும், கொத்த 20,000 ஓஞ்சி போடும். இல்லைன்னா வந்து டார்ச்சர் பண்ணி இதை கொடு அதை கொடு இதை கொடுன்னு வாங்கிப்பான். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான், அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான். ஆனால் ஒரு கடையில் போய் நம்ம போய் ஒரு மளிகை சாமான் வாங்குறோன்னா, ஒரு வீட்டிலேருந்து வந்து ஒரு பொருள் வாங்குறான்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாள் கடன்காரன் வந்து 10 ரூபா கொடுப்பான், இந்த வச்சுக்கப்பான்னு சொல்லிட்டு. அப்புறம் 20 ரூபா கொடுப்பான். அப்புறம் வந்து 100 ரூபாய்க்கு வாங்குவான், கடன் வச்சுக்குவான். அப்புறம் 1000 ரூபாய் கடன் வைப்பான். அப்புறம் 2000 ரூபாய் கடன். அந்த கடை பக்கமே அவன் வரவே மாட்டான்.
கடன் கொடுத்தா நம்ம கேட்டுவிடுவோம்.
கடன் கொடுத்தா நம்ம கெட்டுருவோண்ணா, வரவே மாட்டானா, அந்த கடைக்கு வர மாட்டான், அடுத்த கடைக்கு போயிடுவான், அடுத்த கடைக்கு வாங்கிறது போயிடுவான்.
கடன் கொடுத்தா
தயவுசெய்து கடனும் கொடுக்காதீங்க, கடனும் வாங்காதீங்க. இருந்தால் ஃபைன் போன்னு சொல்லுவோம், அதுதான். அதனால் நம்ம வாழ்கிற வாழ்க்கை எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க்கை வாழுங்க.
எண்ணங்கள் வந்து உயர்வான எண்ணங்களை
அதாவது உயர்வான எண்ணங்கள் வைங்க, தாழ்வான எண்ணம் வைங்க. சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு சொல்கிறேன் சார், அடுத்த பற்றி நினைக்கவே நினைக்காது சார், நம்மளை பற்றி நினச்சி போங்க.
மற்றவங்க பற்றி நினைக்கவே நினைக்க, நம்மளை பற்றி நினைங்க. டாப்பில் போயிடுவோம்.
டாப்பில் வேறு லெவல் சார், எங்கேயோ போயிடலாம் சார்.
அவன் அப்படி இருக்கிறான், இவன் எப்படி இருக்கிறான், அதெல்லாம் வேணாம்.
அவன் எப்படிங்கிறான், அவன் இப்படி வாழ்ந்துட்டான், இவன் பெரிய ஆள் ஆகிட்டான், அது நினைக்கவே நினைக்காத. நீ எந்த வழியில் போகிற அந்த வழியில் போயினே இரு. நல்லா இருப்போம் சார் நம்ம. அதனால் நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் முக்கியமான 2 விஷயம் சொல்ல போகிறேன். நாளைக்கு போடுற வீடியோவை முக்கியமான 2 விஷயம் சொல்ல போகிறேன், தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க சார்.
இன்னும் வருது
இனோவா ஒன்று வந்துக்குது, ஒரு இண்டோவர் ஒன்று வந்துக்குது, ஒரு கிறிஸ்டா ஒன்று வந்துக்குது, ஃபார்ச்சுனர் வந்துக்குது, பொலிரோ ஒன்று வந்துக்குது. எல்லாம் கம்மி கம்மியாக தர போகிறேன் சார்.
7.5 ரூபாய், 7.5 ரூபாய் பாய்ச்சினார்.
சார் அவன் அவன் தலை பிச்சுக்கிறான் சார். சரவணன் எப்படி கம்மி கம்மியாக கொடுக்குறேன், பிச்சுக்கணும். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார்.
பாய்ச்சினா 7.5 ரூபாய்.
செம்மையாக சொல்கிறேன் சார், நிறைய வண்டி தரேன்
பாய்ச்சினா 7.5 பாய்ச்சினார்.
பாருங்க. நாளைக்கு அட்டகாசமாக பாய்ச்சி நேரம் தரையில் இறக்குறேன் பாரு சார், அட்டகாசமாக தரையில் இறக்குறேன் பாரு சார். ஏமா சார் யாராலும் தர முடியாது சார். 2010 மாடலில் 6 லட்சம் ரூபாய் பாய்ச்சி நேரம் யாருமே தர முடியாத ரேட்டுக்கு நான் தரேன். இனோவா பாருங்க, 2009 10 ரிஸ்ட்டை இறக்குறேன் சார், தரையில் இறக்குறேன் சார். அட்டகாசம் வண்டியை எவ்வளோக்கு? சீப் அண்ட் பெஸ்ட்டில் இன்னைக்கு 10 பார்த்தீங்கன்னா 12 லட்சமோ 8 லட்சம் 7 லட்சம். நான் தரப்போகிறது எவ்வளோக்கு? 5.5 லட்சம் இல்லை, 5.25 லட்சம் இல்லை, 5 வச்சு தரேன் சார். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கா. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல். நன்றி, வணக்கம் சார்.